அப்துல் அலீம் அப்படிங்கிறவங்க ஐயம்பேட்டையிலிருந்து கேட்குறாங்க, இணை வைத்தவர்களுக்கு ஜனாசா தொழுகை கூடாது. இதில் இரண்டு வகை இருக்கிறது. தெளிவாக தெரியும் காஃபிர்களுக்கு, மாற்று மதத்தவர்களுக்கு நாம் ஜனாசா தொழுகை வைக்கப் போவதில்லை. ஆனால் முஸ்லீமாக இருந்து கொண்டு தான் அறிந்தோ அறியாமலோ அது மனதை அறிபவன் அல்ல. உதாரணமாக மௌலிது மஜ்லிசுகளில் கலந்து கொள்கிறார். மேலும் ஒருவர் தர்கா செல்லக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் அவர் அங்கு சென்று என்ன செய்கிறார் என்றும் நமக்கு தெரியவில்லை. ஆனால் தர்காவாதியாக இருக்கிறார். முஸ்லீமாக இருந்து கொண்டு இவர் இணை வைத்துக் கொண்டிருந்தார் என்று நாம் எப்படி அறிந்து கொள்வது? தர்காவுக்கு சென்று சஜிதா போன்று இல்லாமல் சாதாரணமாக கையேந்தி துவா கேட்டால் நாம் அவரை பற்றி ஒரு முடிவெடுக்க முடியாது. முஸ்லீமாக இருந்தவர் ஏன் கடைசி காலத்தில் அல்லது சக்கராத்தில் கூட தன் தவறை உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்டிருக்கலாம். இதை நாம் எப்படி முடிவு செய்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுல சந்தேகத்திற்கிடமான ஒரு அம்சம் இருக்கிறது, சந்தேகத்திற்கிடமில்லாத அம்சமும் இருக்கிறது. நீங்க சொல்ற மாதிரி மௌலூது ஓதுறாங்க, மௌலூது ஓதியவர் அவர் ஷிர்கு வைக்கிறார் நம்ம சொன்னாலும் கூட மௌலூத அது ஷிர்கு இருக்குது, அதுல ஷிர்கான வரிகள் இருக்குது என்பது தெரிஞ்சு ஓதுனாங்களா இல்லையான்ற கேள்வி இருக்கு. அதை தெரிந்து இல்லை கரெக்டு தான், அது ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த பண்பு இருக்குதான் அப்படின்னு அவர் செஞ்சாருன்னா அவர் அந்த கேட்டகரியில தான் வைக்கணும், இவர் இணை கற்பித்தார் அப்படின்னு. ஏன்னா அந்த மொழி தெரியாத காரணத்தினால அரபியில் இருக்குது, ஏதோ குர்ஆன் வசனம் ஓதுற மாதிரி ஓதிக்கிறோம், ரசூலுல்லாஹ் புகழ்ந்து தான் பாடுறோம்னு பாடுனாங்கன்னா அவங்கள நாம முஷ்ரிக் என்கிற பட்டியலில் சேர்க்க முடியாது. இதை தெரிந்து அதை புரிந்து அதை நியாயப்படுத்தி, ஆமா இது சொன்னதுக்கு பிறகு ஆமா கரெக்டு தான், அப்படித்தான் நான் புரிஞ்சுதான் செய்யறேன், அது ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த பண்பு இருக்கத்தான் செய்யுது, அவங்க பாவங்களை மன்னிக்கிறவங்க தான், அவங்க வந்து எல்லா விஷயங்களையும் பாவங்களை எல்லாம் அழிச்சு விடக்கூடியவங்க தான், அப்படியெல்லாம் நான் புரிஞ்சுதான் இந்த காரியத்தை செய்யறேன்னு ஒருத்தர் சொன்னார்னா அவர் அந்த கேட்டகரிக்குள்ள சேர்த்துற முடியும். ஏன்னா தெளிவா அவரே டிக்ளேர் பண்ணிட்டாருன்னு. டிக்ளேர் பண்ணாத பட்சத்துல அவர் அறியாமையில் செய்கிறார் என்று சொல்வதற்கான வாய்ப்பு 50% ரொம்ப தெளிவா இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி விஷயத்துல நாம நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தா அறியாமையில் மொழி தெரியாம ஓதக்கூடிய ஆட்களை நேரடியா நாம முஷ்ரிக் என்கிற பட்டியலுக்குள்ள சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு அந்த தவறுகளை சுட்டி காட்டவும் அதிலிருந்து சீர்திருத்தம் பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்வோம். ஆனா இவங்க ஷிர்கு வச்சுட்டாங்க என்று மொழியே தெரியல, மொழி தெரியாத ஒருத்தர் வந்து ஒரு ஒரு இறைவனை மறுக்கிற ஒரு சொல்ல வந்து வேற ஏதோ ஒரு மொழியில நமக்கு சொல்லி நீங்க சொல்லுங்கிறார், நம்ம சொல்லிட்டோம். சொன்னதுக்காக வேண்டி நம்ம வந்து இறைவனை மறுத்துட்டோன்னு ஆகுமா? ஆகாது. ஏன் ஆகாது அப்படின்னா, நான் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுன்னாரு சொல்லிட்டேன், அது என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. அவன் அதை புரிஞ்சு சொன்னா தானே நான் இறை மறுப்பான, அவன் இறைவனை மறுத்துட்டே பண்ற கேள்வி என்ன நோக்கி வரும். அது என்னன்னே தெரியாம சொல்லப்பட்டு ஏதோ ஒரு சொல்லு நினைச்சு, சாதாரண சொல்லு நினைச்சு சொன்னோம். கடைசியில் அதுக்கு எப்படி ஒரு அர்த்தம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாத பட்சத்தில் அறியாமையில் செய்யப்பட்ட பிழைக்கு எப்படி அதை நான் குற்றவாளியாக பொறுப்பேற்க முடியும்? அந்த அடிப்படையில மௌலூதை நம்ம வச்சுக்கலாம். ஒண்ணு.
இந்த தர்காவுக்கு செல்லுதல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அதுல சந்தேகத்திற்கு வேலையே இல்லை. தர்காவுக்கு செல்லுதல் அப்படின்னா அவர் வேற எதுக்காவது போயிருந்தாருன்னா, வேற எதுக்காவது போற மாதிரினா அது நமக்கு தெரியும் தானே. இப்போ பெயிண்ட் அடிக்க போயிருக்காரு, அவர் என்னைக்காவது பெயிண்டரா இருக்கிறாரு, ஒரு நாள் வாளியெல்லாம் தூக்கிட்டு போனாரு, தர்காவுக்கு தான் போனாரு. தர்காவுக்கு போனவர் பெயிண்ட் அடிக்க போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு நாள் சொல்லலாம், 2 நாள் சொல்லலாம். காலம் முழுக்க சிறு வயசுலேருந்து பார்க்குறீங்க, அவர் நல்லா தெரியும். வாரம் வாரம் வியாழக்கிழமை சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா தர்காவுக்கு போயிட்டு வந்துருவாரு. இவரை போய் நீங்கள் அந்த பட்டியலுக்குள்ள எப்படி சேர்ப்பீங்க? அது தெரியுதானே. இவர் அதன் மீதான நம்பிக்கையில போறாரு, பக்தியில போறாருன்னு விளங்குதுல. அப்ப அந்த மாதிரி போகும்போது உள்ளுக்குள்ள போய் என்ன செஞ்சாரு, உள்ளுக்குள்ள போய் என்ன செஞ்சாருங்கிற அவர் தான் வெளியில இருந்து பார்க்குறேன். நான் ஒன்றும் முடிவெடுப்பேன், ஏன்னா எனக்கு வெளிப்படையா ஒன்று தெரியுது. வெளிப்படையா தெரிகிறத வச்சு நம்ம முடிவெடுக்க வேண்டியதான். உள்ள போய் அவர் அப்படி பண்ணாரா இப்படி பண்ணாரா, அது சுஜூ செய்தாரா, துவா செய்தாரா, பிரார்த்தனை பண்ணினாரா, இப்படி நான் துளி துளியா பிரிச்சு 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 பார்க்கணுன்ற கட்டாயம் கூட எனக்கு இல்லை. அவரு இறந்தவங்களை பொதுவுல ஊருக்குள்ள என்ன நம்பிக்கை இருக்குதோ அதே நம்பிக்கை தான் அவருக்கும் இருக்கிறது என்ற முடிவுக்கு இயல்பா நம்முடைய சாதாரண அறிவை கொண்டு நம்ம சிந்திச்சாலே வர முடியும். ஒருத்தர் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு வர்றாரு அப்படின்னா எதுக்கு போயிட்டு வருவாருன்னு எல்லாரும் தெரியும் தானே. எதுக்கு போவார்? கடையில் போய் சாமான் வாங்க போயிருப்பாரு, சாமான் வாங்கிட்டு வந்திருப்பாரு அப்படின்னு நான் நம்புவோம் தானே. இது தொடர்ந்து வளமையா போறாங்க அப்படின்னா தொடர்ந்து வளமையா போய் இந்த கடையில அவங்க சாமான் வாங்கிட்டு வர்றாங்க முடிவுக்கு வருவோம்ல. அதே மாதிரி தான் எல்லா இடங்களுக்கும் மற்ற மற்ற விஷயங்களுக்கு எப்படி ஒரு பொது புரிதல்ல ஒரு முடிவுக்கு வர்றோமோ அதே போல இந்த இடத்துக்கும் முடிவுக்கு வாங்க. பள்ளிவாசலுக்கு 5 நேரம் போயிட்டு போயிட்டு வர்றாரு ஒருத்தர், வெளியில இருந்து பாக்குறீங்க. அவர் தொழும் போது அவர் பக்கத்துல போய் நின்று பார்க்கல. அப்ப நீங்க சொல்லுவீங்க தானே, 5 வக்து கரெக்டா போயிடுவாருப்பா, அவர் தொலை போனாரா எதுக்கு போனான்னு தெரியலன்னு சொல்லுவோமா? நம்ம பொதுவா நம்புறோம் தானே. வாங்க சொன்ன உடனே குறிப்பிட்ட நேரத்துல போறாரு, குறிப்பிட்ட நேரத்துல வர்றாரு, எல்லாரும் போற நேரத்துல போறாரு, எல்லாரும் வர்ற நேரத்துல வந்துடுறாரு அப்படின்னா அவர் தொழுகைக்கு தான் போறாரு. தொழுகையை பார்க்காவிட்டாலும் கூட ஒரு 90% ஒரு நம்பிக்கையில யூகத்துல சொல்ல முடியும் தானே. அது கரெக்டான யூகம் தானே, காரண காரியத்தை வச்சு தானே யூகிக்கிறோம். அந்த அடிப்படையில் தர்காவுக்கு செல்லக்கூடிய மக்களாக இருந்தால் அவங்க அந்த நோக்கத்துல தான் செல்றாங்க, அந்த நம்பிக்கையில தான் செல்றாங்க, அவங்களிடத்துல பிரார்த்திக்க செல்றாங்க, அவங்கள வந்து தங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுமாறு கோரிக்கை வைக்கிறதுக்காக வேண்டி போறாங்க என்ற முடிவுக்கு நாம வர முடியும். அப்படியான ஒரு சூழல் இருந்துச்சுன்னா தெளிவா தெரியும் பொழுது அவங்களுக்காக நாம பிரார்த்திப்பது என்பது, ஜனாசா தொழுகை நடத்துவது என்பது ஏற்புடையதில்லை. ஒருவேளை அவர் மன்னிப்பு கேட்டிருந்தா அல்லாஹ் மன்னிக்கிறவன், மன்னிப்பு கேட்டிருந்தா நான் குற்றவாளி இல்லையே, நான் பாவியாக மாட்டேன்ல, எனக்கு கேள்வி வராதுல்ல. எனக்கு என்ன கேள்வி வரும்? அவர் பாவ மன்னிப்பு கேட்டாருன்னு தெரிஞ்சு அதுக்கு பிறகு நான் வந்து தௌபா அவருக்கு வந்து பாவ மன்னிப்பு தேடாம இருந்தோம்னா, ஏன்பா அவர் தான் மன்னிப்பு கேட்டாரு, பிறகு ஏன் நீ அவருக்காக வேண்டி ஒரு பிரார்த்தனை செய்யலைன்னு என்னை நோக்கி கேட்கலாம். அவர் மன்னிப்பு கேட்டதே எனக்கு தெரியாதே, சக்கராத்தில் கேட்டிருக்கலாம், சக்கராத்தில் கேட்டால் அல்லாவுக்கு தான் தெரியும், அது நான் பக்கத்தில் இல்லையே, என் காதுல விழலையே, அவர் செஞ்சது எனக்கு தெரியாதே அப்படின்னா அல்லாவுக்கு தெரியும். படைச்ச ரப்புல் ஆலமீன் அவன் அநீதி இழைக்க மாட்டான், அவன் மன்னிச்சிருவான். அதுக்கு பிறகு நம்ம போய் இல்லை இல்லை எனக்கு தெரியாது அதனால நீ மன்னிக்க கூட நம்ம சொல்ல போறோமா? அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிக்கட்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பும் கூட. அதனால நமக்கு எது வெளிப்படையா தெரியுதோ அதை வைத்து நாம முடிவெடுப்போம். தெரியாத விஷயத்தில் அல்லாஹ் சரியாக நீதி வழங்குவான் என்று அல்லாஹ்வின் மீது நம்ம 100% நம்பிக்கை வைப்போம்.